இன்னைக்கு வந்து கேட் பிளஸ் டி ஒரு ஆஸ்ட்ரியன் கம்பெனி, ஆஸ்ட்ரியன் கம்பெனியினுடைய ஆஃபீஸ் ஒரு சென்டர், ஒரு முக்கியமான சென்டர், 7 லொக்கேஷன் வேர்ல்டு ஓவர் 7 நாடுகளில் இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சென்டர் கோயம்புத்தூர். அது கோயம்புத்தூரில் ரத்னம் கேம்பஸில் நம்ம ஐடி பார்க்கில் தான் வந்து under Mister Mahesh, who is near me, அவரோட லீடர்ஷிப் கீழே வந்து நடந்துட்டுருக்கு அந்த company. It's one of the best companies in their field in the world. So அதனால் அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கேம்பஸில் நம்ம ஐடி பார்க்கில் இருக்குதுங்கிறதே ஒரு பெரிய அப்ரிசியேஷன் எங்களுக்கு. ப்ளஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் இங்கே இருக்குது நம்ம கேம்பஸில். அந்த கம்பெனிஸ் கூட ரத்தினம் இன்ஸ்டிடியூஷன் சைட்லேருந்து ஒரு பார்ட்னர்ஷிப் உருவாக்கி, அந்த பார்ட்னர்ஷிப் வழியாக நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ரத்தினம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புது வகையான அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்குறது தான் எங்களுக்கு எங்களோட மிஷன். இன்றைக்கி எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்தாச்சு. என்ன வித்தியாசமாக எங்களால் பண்ண முடியும்னா, எங்கள் கேம்பஸ்குள்ளாரே ஒரு 5000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. ஒரு நியர்லி ஒரு 30 கம்பெனிஸ் இருக்குது, வேர்ல்ட் டாப் கம்பெனிஸ் இருக்குது, டெக்னாலஜி வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கேட் பிளஸ் டி மாதிரி கம்பெனிஸ் இருக்குது. Large companies like HCL, L&T Infotech எல்லாம் இருக்குது, VWR, Avantor, இதெல்லாம் வந்து பில்லியன் டாலர் கம்பெனிஸ், அவங்களும் இருக்காங்க. Strong technology driven companies like Cat plus T, Rently, இதெல்லாம் வந்து ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனிஸ், ஃபென்டாஸ்டிக் ப்ராடக்ட்ஸோட ஃபென்டாஸ்டிக் நாலேஜோட இருக்குது. இந்த அட்வான்டேஜை எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து much better level general market இன்னைக்கு தேவையும் அதுதான். நிறையா ஒரு ரொம்ப புதுவிதமான எஜுகேஷன் நிறையா வந்துட்டு இருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா புதுசை லேர்ன் பண்ணால் மட்டும்தான் இன்னைக்கு வேர்ல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஏஐ வந்துருச்சு, AR/VR வந்துருச்சு, IoT வந்துருச்சு, இந்த மாதிரி கிளவுட் வந்துருச்சு, இந்த மாதிரி புது டெக்னாலஜி வந்து மார்க்கெட்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. அன்லஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டாப் எண்ட் எஜுகேஷன் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு பெஸ்ட் ஜாப் கிடைக்கும், பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அவங்களுக்கு பெஸ்ட் லைஃப் கிடைக்கும். அதை என்ஷூர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ஸு, இஃபெக்டிவ் அக்ரிமெண்ட்ஸ் எங்கன்னா வேற எங்கேயுமே இல்லாத மாதிரி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் போய் இந்த கம்பெனிஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாலே பிளேஸ் ஆவாங்க, முடிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து ட்ரைனிங் ஆவாங்க, காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாலே. ஸோ வேற எங்கேயும் இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ரத்னம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்குது. இது வழியாக தான் நாங்கள் டாப் லெவல் பிளேஸ்மெண்ட்ஸ் இந்த கடந்த 2-3 வருஷமாக வந்து 50 lakhs per annum, 45 lakhs per annum, 40 lakhs per annumனு சொல்லி ஹை எண்ட் ஜாப்ஸை வந்து எங்கள் ரத்னம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஹிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணம்.
Yeah, I'm glad to be here today as well, to have the opportunity to speak in front of all of you.
We as CAT are very pleased and very honored as well to have this cooperation together with Rathinam Group. I think we were honored to have such a partner that is open-minded to work with us on the industry standards that are required on daily basis, which keep changing and which keep developing on intensively growing opportunities. But these opportunities offer as well challenges and opportunities for us for the future. So we definitely, we and as a whole industry need definitely new talents, new joiners to come and join in our company to develop things further. I think technology is the key driven part for any industry to keep developing, to keep getting better, and to be able to as well to survive on a long-term basis. So I'm very, very pleased to be here today to have this opportunity to look at all these opportunities in the future and for all these talents that are here on the Rathinam Group. We have even talks already to discuss things further, but we as an international group are looking for talents to join us all over the world, not only in India, which of course is one of our key markets as well. But I think talents are required all over the world. And yeah, so if students are working hard, we are pleased to offer them the opportunity to have these challenges and to have these opportunities within our group to use their capabilities that they have learned in the college already, and of course, as well prove them in real life. And I'm looking forward to a long cooperation and intensive cooperation with the Rathinam Group. And yeah, thank you very much for this opportunity.
Thank you.
Thank you, thank you everyone. இது வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோன் கேட்பிளஸ்டிக்கும் சரி, ரத்னம் குரூப்புக்கும் சரி. நாங்கள் வந்து technology driven organisation. Typically இந்த furniture manufacturers and interior design பண்ணவங்களுக்குலாம் வந்து என்ன we provide the software.
I'm on the stage. Press release போயிட்டுருக்கு.
So எங்கள் சாஃப்ட்வேர் வச்சு தான் நிறைய designs all over the world பண்ணுறாங்க.
ப்ரெஸ் ரிலீஸ் போயிட்டுருக்கு. OTP அனுப்புகிறேன்.
4000 ப்ளஸ் கிளைண்ட்ஸ் குளோபலி இருக்காங்க and 8 offices globally, including India. So as Chairman Madan said, நாங்கள் வந்து we are not only providing a platform for the students in India, but ஒரு குளோபல் ஆர்கனைசேஷனாக வச்சு பார்த்தா நாங்கள் ஆல் எட்டு different companies around the world also we can support you guys. இது ரொம்ப பெரிய ஒரு மைல் ஸ்டோன் எங்களுக்கே வந்து, because students வந்து தான் நிறைய விஷயங்கள் இன்னும் முன்னுக்கு கொண்டு போகலாம். We have seen, நாங்கள் வந்து ஒரு 34 வருஷம் plus old company, Austria based, but இந்தியாவில் we just opened it in the last 6 months, 6 to 8 months to be precise. But நிறைய significant growth is there. At the same time, we would like to nurture a lot of clients and of course the students. And Rathinam Institutions, I believe, is one of the finest places where we have an entire life cycle management system, right from somebody who joins ஒரு ப்ரீகேஜி எல்கேஜியில் ஜாயின் பண்ணி 12th முடிச்சு காலேஜ் முடிச்சு இங்கேயே வேலை தேடி எனக்கு தெரிஞ்சு செட்டிலாக இங்கேயே ரிட்டையரும் ஆயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு fantastic group. Thank you Madan sir for all the support. So இது மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். Thank you.